வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். கூனஞ்சேரி, கும்பகோணம் அருகே கூனஞ்சேரி 1000 ஆண்டு பழமை வாய்ந்த திருக்கோவில். உடல் குறைபாடுகள் நீக்கும் அஷ்ட பைரவ லிங்கங்கள். உடல் குறைபாடுகள், கூன் போன்ற பிரச்சனை உடையவர்கள் தேய்பிறை அஷ்டமி தினத்தில் இங்கே வந்து நல்லெண்ணெய் மற்றும் விபூதியால் அஷ்ட பைரவ லிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்து 8 வகை மலர்களாகிய மல்லி, முல்லை, வெள்ளை அரளி, சிகப்பு அரளி, பச்சை, மறிக்கொழுந்து, தாமரை, செவ்வந்தி ஆகியன கொண்டு லிங்கங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி அபிஷேகம் செய்விக்கப்பட்ட நல்லெண்ணெய் மற்றும் விபூதியை பக்தர்கள் வாங்கி சென்று பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி ஊற வைத்து குளிக்க வேண்டும். பின்பு அபிஷேக விபூதியை நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். இது போல செய்து வந்தால் அவர்களின் உடல் குறைபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும் என்பது நம்பிக்கை. முன்னொரு காலத்தில் வாழ்ந்த தானவ மகரிஷிக்கு பிள்ளை செல்வம் இல்லாமல் இருந்தது. அவர் ஈசனை வேண்டி தவம் இருந்தபோது ஈசன் தோன்றி வரம் அருளினார். கூடவே அவர் வாழும் ஊரில் உள்ள குழந்தைகளுக்கு வேதம் கற்றுக் கொடுக்க சொல்லி கட்டளையிட்டார். அதை மனமாற ஏற்றுக்கொண்ட தானவர் குழந்தைகளை அழைத்து வந்து தன் வீட்டு திண்ணையில் வைத்து பாடம் நடத்த ஆரம்பித்தார். சில நாள்களில் அவர் மனைவி கருவுற்றார். தானவரும் அவர் மனைவியும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வளரும் கரு தாயின் கருவில் இருந்தபடியே வேதங்களை சொல்ல கேட்டு ஞானத்தை அறிந்து கொண்டது. ஒரு நாள் தானவர் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது வகுப்பில் ஒரு மாணவன் தூங்குவதைக் கண்டு அவனை எழுப்பி திட்டினார். அப்போது அவருடைய மனைவியின் வயிற்றில் கருவில் இருந்த குழந்தை இரவு பகல் என்று பாராமல் தொடர்ந்து இப்படி பாடம் நடத்தி கொண்டிருந்தால் சிறு பாலகன் தூங்காமல் என்ன செய்வான் என்று மறு கேள்வி கேட்டது. இதை கேட்ட முனிவர் அதிர்ந்து போனார். அது தன் குழந்தை என்பதையும் மறந்து கோபம் கொண்டு, பிறக்கும் முன்னரே அதிக பிரசங்கித்தனமாக என்னை கேள்வி கேட்ட நீ கேள்விக்குறி போல வளைந்து அஷ்ட கோணல்களுடன் பிறக்க கடவது என்று சாபமிட்டார். அவர் சாபம் பலித்தது. குழந்தை பிறக்கும் போதே கூனோடு பிறந்தது. பிற உடல் பாகங்களும் முறையாக இருக்கவில்லை. அதாவது அவர் உடலில் 8 விதமான கோணல்கள் இருந்தன. அதனால் அவருக்கு அஷ்டவக்ரர் என்பதே பெயரானது. ஆனால் அஷ்டவக்ரரோ பிறவி ஞானியாக திகழ்ந்தார். தானவர் ஒரு முறை அரச சபைக்கு விவாதம் செய்ய போனார். ஆனால் அவரால் அரசவை புலவரை வெல்ல முடியவில்லை.
தோல்வியை தழுவி தலை குனிந்து வந்தார். அப்போது அஷ்டவக்ரர் சிறு பாலகன். தன் தந்தைக்கு நேர்ந்த அவமானத்தை பொறுக்க மனம் இல்லாமல் அரசவைக்கு சென்று அரசவை புலவரை வாதத்துக்கு அழைத்தான். சிறுவனான அஷ்டவக்ரரின் துணிவை பார்த்து வியந்த மன்னன் விவாதத்துக்கு ஏற்பாடு செய்தார். அனைத்து விவாதங்களிலும் வெற்றி பெற்றான் அஷ்டவக்ரன். அதிசயித்து போன மன்னர் பொற்காசு மூட்டைகளை பரிசாக வழங்கினார். பிறகு தன் தந்தையை சந்தித்து அவரையும் அழைத்து கொண்டு வீடு திரும்பினான் அஷ்டவக்ரன். தானவர் அஷ்டவக்ரரின் வரவை கண்டு மகிழ்ந்தார். என்றாலும் தன்னால் தன் பிள்ளைக்கு இப்படி ஒரு துன்பம் வந்துவிட்டதே என்று நினைத்து வருந்தினார். இதற்கு விமோசனமே கிடையாதா என்று ஈசனிடம் முறையிட்டார். அப்போது ஈசன் அசரீரியாக கூனஞ்சேரி என்ற தலத்தில் இருக்கும் அஷ்ட பைரவ லிங்கங்களை பூஜை செய்து வந்தால் உன் மகனுடைய குறைகள் நீங்கும் என்று கூறி அருளினார். இறைவன் அருளியபடி தந்தையும் மகனும் கூனஞ்சேரி வந்து அஷ்டலிங்கங்களை பூஜிக்க அஷ்டவக்ரனின் கூனல் நிமிர்ந்தது, குறைபாடுகள் நீங்கியது. இதனால் இவ்வூருக்கு கூனல் நிமிர்ந்தபுரம் என்றும் பெயர் உண்டானது. நன்றி, வணக்கம்.